சூளகிரி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதி விபத்து. தொடர் விபத்துகளை தடுக்க மேம்பாலம் அமைக்க கோரி ஏராளமானோர் சாலை மறியல். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை. என்ன நடந்தது விவரம் இதோ. கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சூளகிரியை அடுத்த சப்படி அப்படின்ற பகுதியில முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலையை கடந்து பிற பகுதிகளுக்கு போகணும் அப்படிங்கறதால அப்பப்போ சாலையை கடக்கும் போது வாகனங்கள் பொதுமக்கள் மேல கார், கனரக வாகனங்கள் மோதிய விபத்துகள்ல பத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பதால தேசிய நெடுஞ்சாலையில மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்னு கிராம மக்கள் பல தடவை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இந்நிலையில ஓசூர் நோக்கி போன கார் ஒன்று சாலையை இருசக்கர வாகனத்துல கடக்க முயன்ற தம்பதி மீது மோதி சென்றதுல ரெண்டு பேரும் பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து சப்படி கிராம மக்கள் அதிகாரிகளை கண்டிச்சும் மேம்பாலம் அமைக்க கோரியும் நூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல்ல ஈடுபட்டு வரதால தேசிய நெடுஞ்சாலையில ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. சாலை மறியல் தகவலை தெரிஞ்ச மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் மற்றும் ஓசூர் ஏஎஸ்பி அக்ஷய் அனில் வாக்ரே அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கிராம மக்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட இத பத்தி தகவல் கொடுத்திருந்த நிலையில உடனடியாக கூட்டு தணிக்கை செய்து மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு உறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா சப்படி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து போயிருக்காங்க. இதனால அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு.